மனசார ஒருத்தருக்கு உதவ நினைப்பீங்க. யாராவது உங்களுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணா கூட அத வாழ்நாள் முழுக்க மறக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்க ஒரு கெத்தான மனுஷன். ஆனா இந்த உலகம் அந்த நல்ல குணத்தை உங்க பலவீனம்னு நினைக்குது. உங்கள சுத்தி இருக்கிற அந்த சிரிக்கும் முகங்கள் உங்க நற்குணத்தையே ஒரு சைக்கலாஜிக்கல் ஹூக்கா பயன்படுத்துறாங்க. இதுக்கு பேர் தான் reciprocation tendency. அதாவது ஒருத்தர் உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் செஞ்சா கூட பதிலுக்கு நீங்க ஏதாவது செஞ்சே ஆகணும்னு உங்க மூளைய அவங்க கட்டாயப்படுத்துறாங்க. ஆராய்ச்சி என்ன சொல்லுது தெரியுமா? உங்களைப் போல இளகிய மனசு இருக்கிறவங்கள தான் இந்த வேட்டையாளர்கள் ஈஸியா குறி வைப்பாங்க. ஏன்னா நீங்க மத்தவங்கள காயப்படுத்த விரும்ப மாட்டீங்க. நம்ம மூளையோட வளர்ச்சியில ஒருத்தர் நமக்கு செஞ்ச உதவிக்கு பதிலுக்கு ஏதாவது செய்யலைன்னா நம்ம அடிமனசு ஒரு விதமான பயத்தையும் குற்ற உணர்ச்சியையும் உண்டாக்கும். இது ஒரு நேச்சுரல் டிசைன். அவங்க உங்களுக்கு ஒரு தேவையற்ற உதவியை செஞ்சுட்டு பதிலுக்கு உங்க கிட்ட இருந்து விலை மதிக்க முடியாத உங்களுடைய சுய சிந்தனையையும் நோ சொல்லும் அதிகாரத்தையும் பிடுங்குவாங்க. இதான் Robert Cialdini சொல்லும் reciprocation tendency. அதாவது ஒரு சின்ன கைமாற உங்க தலைமேல பாரமா ஏத்திட்டு உங்களை அவங்க இஷ்டத்துக்கு வளைக்கிற தந்திரம். உங்க நற்குணத்தை வச்சே உங்க எல்லைகளை அவங்க உடைக்கிற ஒரு சைலண்ட் வித்தை இது. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஆபீஸ்ல ஒருத்தர் உங்களுக்கு ஒரு கப் காஃபி வாங்கி தர்றாருன்னு வச்சுப்போம். நீங்க வேண்டாம்னு சொன்னாலும் கட்டாயப்படுத்தி வாங்கி தர்றாரு. ஆனா அடுத்த ஒரு மணி நேரத்துல அவரோட ஒரு பெரிய வேலைய உங்க தலைமேல தூக்கி போடுவாரு. அப்ப உங்க மனசு, ஐயோ மனுஷன் காஃபி வாங்கி தந்தாரே, எப்படி நோ சொல்றதுன்னு உங்களை மிரட்டும். அந்த இருபது ரூபாய் காஃபிய வச்சு உங்களுடைய இரண்டு மணி நேர உழைப்பையும் உங்க நிம்மதியையும் அவரு திருடிட்டாரு. இப்போ என் குரலை உங்க அடிமனசுல ஏத்திக்கோங்க. Rule number one, stop being a people pleaser. எல்லாருக்கும் நல்லவரா இருக்கணும்னு அவசியமில்ல. அப்படி இருக்க நினைச்சா சீக்கிரமே நீங்க காலியாயிடுவீங்க. Rule number two, audit your favours. அவங்க எனக்கு இத செஞ்சாங்களேன்னு நீங்க உருகும்போது அந்த உதவியை வச்சு அவங்க உங்களை எப்படி கண்ட்ரோல் பண்றாங்கன்னு யோசிங்க. உதவிக்கும் சதிக்கும் நடுவுல இருக்கிற அந்த மெல்லிய கோட்டை கவனிங்க. Rule number three, the power of no. இல்லைன்னு சொல்லும்போது உங்க மனசு வலிக்கும். அந்த வலிதான் உங்களை ஒரு விக்டிம்ல இருந்து வாரியரா மாத்தும். நீங்க நன்றி கெட்டவர்னு அவங்க சொன்னா அத ஒரு கெத்தா ஏத்துக்கோங்க. நல்லவரா இருங்க, ஆனா ஏமாளியா இருக்காதீங்க. உங்க நற்குணம் உங்களுக்கு ஒரு வரமா இருக்கணுமே தவிர சாபமா இருக்கக்கூடாது. ரெசிப்ரோகேஷன் அப்படிங்கிற இந்த மூளைச் சங்கிலியை இன்னிக்கே அறுத்து எறியுங்க. உங்க தூய்மையான அன்பை தப்பான ஆட்களுக்கு அடகு வைக்காதீங்க. புது பாதை இப்ப உங்க முன்னாடி இருக்கு. அடிமையா சாகப் போறீங்களா, இல்ல சுதந்திரமா ஜெயிக்க போறீங்களா? விழிப்பா இருங்க.